வணக்கம், இது தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மோடி அரசுக்கு எதிராக பரபரப்பான ஒரு விஷயம் குறிப்பாக உச்சநீதிமன்றத்தில் மனுவாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தை தன்னுடைய மடியில் வைத்திருக்கக்கூடிய பூனைக்குட்டியை போல பயன்படுத்துவதற்காக மோடி அரசு சமீபத்தில் கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டம், அந்த சட்டம் செல்லாது என்று நீங்கள் உடனடியாக அது தொடர்பான விஷயங்களை விசாரித்து அதை ரத்து செய்ய வேண்டும் என்கிற ரீதியில் ஒரு மனு. இதை ஏற்கனவே ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ஒருவர் மிக கடுமையான வார்த்தைகளில் மோடி அரசை சாடி, இந்த சட்டம் வந்தால் ஒரே நாளில் அதை நீங்கள் ரத்து செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்திற்கு மிக அழுத்தம் திருத்தமாக தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். மோடி அரசு குறிப்பாக ஏற்கனவே EVM அது தொடர்பான விஷயங்கள் அது ஒரு பெரிய விவாதமாக போய்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தேர்தல் ஆணையம் தன்னுடைய நம்பகத்தன்மையை பாதுகாத்து கொள்ளுமா என்கிற கேள்வியை தாண்டி மோடி நினைக்கிறவர் தான் இனி தேர்தல் ஆணையராக வர முடியும், 3 தேர்தல் ஆணையர்களுமே மோடி மனது வைக்கிறவர்கள் தான் என்கிற ஒரு விஷயத்தை உருவாக்குவது என்பது அவர்கள் எப்படி இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்துக்கு மோடியை மீறி விசுவாசமாக நடந்து கொள்வார்கள் என்கிற கேள்வி மிக முக்கியமானது. உச்சநீதிமன்றம் குறிப்பாக இதை எப்படி எடுக்கப் போகிறது? ஏனென்றால் இது வெறுமனே தேர்தல் ஆணையத்தை மட்டும் சீண்டக்கூடிய வேலை அல்ல. இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய 5 நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வினுடைய தீர்ப்பை தன்னுடைய காலில் போட்டு மிதித்திருக்கிறார் நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி அவருடைய அரசு. இந்த வழக்கு பரபரப்பான இந்த வழக்கு எவ்வளவு விரைவாக விசாரணைக்கு எடுக்கப்படும், தேர்தல் ஆணையர் நியமனத்தை தாண்டி உச்சநீதிமன்றம் தன்னுடைய அதிகாரத்தை உறுதி செய்யுமா அப்படிங்கிற விஷயங்களை விரிவாக அதனுடைய அரசியல் பின்னணியையும் விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மோடி அரசு சமீபத்தில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது. இந்த சட்டம் அதுக்கு ஏன் வந்துச்சு அப்படின்னா, அதற்கு முன்பாக கடந்த ஆண்டு நம்முடைய இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம் அதனுடைய அரசியல் சாசன அமர்வு 5 நீதிபதிகள் அமர்வு ஒரு விஷயத்தை சொன்னார்கள். இந்த நாட்டில் தேர்தல் ஆணையர்கள் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள், அரசினுடைய அவங்க ரெப்ரசன்ட் பண்ணக்கூடியவங்க அப்படிங்கிறது முழுக்க முழுக்க எல்லாமே அரசுல ஆட்சியில் யார் இருக்கிறாங்களோ அவங்க நினைக்கிறவங்களை உள்ள கொண்டு வருவது என்பது தேர்தல் ஆணையத்தை அதனுடைய நம்பகத்தன்மையை அதில் இருக்கிறவங்க இவங்களுக்கு வாலாட்டிக்கிட்டு இருந்து விட்டு போய்விடுவார்கள் பல நேரங்களில். அப்படி சில மோசமான சம்பவங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால் தேர்தல் ஆணையத்தில் நம்ம யார் யாரெல்லாம் வைக்கணும் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது ஒரு தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுப்பதற்கு அமைக்கக்கூடிய குழுவில் பேலன்ஸ் வேணும், அதாவது எல்லா தரப்பிலிருந்தும் ஆட்கள் வேண்டும் என்கிற முடிவை இந்த நாட்டினுடைய அரசியல் சாசன அமர்வு உச்சநீதிமன்றத்தினுடைய அமர்வு எடுத்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரசூட் அவர்கள் இல்லை, மாறாக ஜஸ்டிஸ் சஞ்சய் கிஷன் கவுல் அவர்கள் இதற்கு முன்பாக சமீபத்தில் ஓய்வு பெற்றார். இரண்டாவது நீதிபதியாக இருந்தவர் உச்சநீதிமன்றத்தில், அவர் தலைமையில் 5 நீதிபதிகள் அவர் உட்கார்ந்து ஒரு விஷயத்தை பதிவு செய்தார்கள். என்ன அப்படின்னா, பேலன்ஸ் ஆஃப் பவர்ஸ் நமக்கு தேவைப்படுது. அதாவது ஒரு சார்பு நிலை இல்லாமல் ஒரு கமிட்டி அமைக்கணும். அப்போ யார் யார் அமைக்கலாம்? ஆளுங்கட்சி நிச்சயமாக அவங்க தான் அதிகாரத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம். இந்த ஆளுங்கட்சியை இயக்க வேண்டியவர்களாக இருக்க வேண்டியவர்கள் எதிர்கட்சி, அவங்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம். இந்த கட்சி சார்பு இல்லாமல் ஒரு ஆள் வேண்டும் அப்படின்னும் போது யாரை போடலாம் அப்படின்னு நீதித்துறை உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடியவர் இன்னைக்கு சந்திரசூட், நாளைக்கு யாரா வேண்டுமானாலும் இருக்கலாம். ஜஸ்டிஸ் PV Nagarathna கூட இதற்கு பின்னால் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மற்றவரும் பலரும் கூட அந்த லிஸ்ட்ல இருக்கிறாங்க. ஸோ அவரை நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னுட்டு, அதாவது prime minister, leader of opposition மற்றும் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா. இப்போ ஏதோ ஒரு விஷயத்துல இன்றைய பேர், உதாரணத்துக்கு நம்ம பேர் எடுத்துக்கலாம். மோடி ஒரு பேரை சொல்றாரு, காங்கிரஸ்ல ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி அவர்கள் தான் லீடர் ஆஃப் அப்போசிஷன், இவர் ஒரு பேரை சொல்றாரு. இது ரெண்டுத்துல யார் பெட்டர், சரியான கேண்டிடேட் அப்படிங்கிறத பார்த்து சிஜேஐ யார் பக்கம் இருக்கிறவரை பிக் பண்றாரோ அவங்க வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தற்காலிக ஏற்பாடாக இது வந்து குறிப்பிடப்படுகிறது. இதை நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தினுடைய 5 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசனம் இதை சொல்லுகிறது. மோடி அரசால் இதை பொறுத்து கொள்ள முடியவே இல்லை. ஏன்னா தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க பல காலகட்டங்களில் மோடி அரசியல் அவருடைய தேர்தல் பிரச்சாரங்களில் நடந்த அத்தனை சட்ட விதிமீறல்களையும் டிஃபெண்ட் பண்ணக்கூடியது அவர்கள் லாயராகவே ஆஜரானது யாருன்னு பார்த்தா நம்முடைய தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறத பார்க்கிறோம். எனவே அவர்கள் என்ன பண்றாங்க, இதை மாற்றணும். என்ன பண்ணணும், சந்திரசூட்டை தூக்கணும். இன்னைக்கு சந்திரசூட்டு அதுவே நமக்கு பிரச்சனை. நாளைக்கு யார் எப்படி வருவாங்கிறத தாண்டி இந்த சந்திரசூட் இதுக்குள்ள வந்தா நம்ம நினைப்பது நடக்காது என்று பாஜக அரசு ஒரு முடிவெடுக்கிறது. அப்ப என்ன பண்ணணும்னா, உச்சநீதிமன்றம் அந்த ஒரு உத்தரவை போடுது இல்லையா, அந்த உத்தரவுக்கு எதிராக நாங்கள் சட்டம் இயற்றப் போகிறோம் என்று ஒரு சட்டத்தை இயற்றி இன்றைக்கு கொண்டு வந்து விட்டார்கள். அதன்படி சந்திரசூட் அவர்கள் அவர் நீக்கப்பட்டு, அவர் தூக்கி எறியப்பட்டு அதுக்கு பதிலாக மோடி இருப்பார், எதிர்க்கட்சி தலைவர் இருப்பார், மூன்றாவதாக மோடி சொல்லக்கூடிய ஒரு ஆள் வருவார் அப்படின்னு சட்டத்தை இயற்றி அந்த சட்டம் லோக்சபால பாஸ் ஆகி, முதல்ல ராஜ்யசபால பாஸ் ஆச்சு, பிறகு லோக்சபால பாஸ் ஆச்சு, ரெண்டும் பாஸ் ஆகி குடியரசுத் தலைவர் மாண்புமிகு அம்மையார் திரௌபதி முர்மு அவர்கள் கையெழுத்தும் போட்டுட்டாங்க நம்முடைய ராஷ்டிரபதி அப்படிங்கிறத பார்க்கிறோம். இன்றைய தேதிக்கு அது சட்டமாகவே வந்துவிட்டது. சந்திரசூட்டை நீக்கிய கையோடு தேர்தல் ஆணையர் யார் என்பதை மோடி முடிவு செய்வார். அவர் முடிவு செய்கிறவர்கள் தான் தேர்தல் ஆணையராக இந்த நாட்டிலிருந்து தேர்தலை நடத்துவார்கள் என்பதுதான் பரபரப்பாக இந்தியாவினுடைய மிக முக்கியமான ஒரு பேசுபொருளாக மாறியது. ஏற்கனவே தேர்தல் ஆணையம் தன்னுடைய நம்பகத்தன்மையை பல காலகட்டங்களில் அதில் ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லை அப்படிங்கிறதும், அது இவிஎம் மிஷின்லாம் அதில் ஒரு பெரிய சர்ச்சைக்கு உள்ளாகிட்டே இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இதை செய்யலாமா என்கிற கேள்வியை எழுப்பிதான் இப்போது உச்சநீதிமன்றத்தில் பொது நல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய பொது நல வழக்கு டிசம்பர் 28ஆம் தேதி, அதாவது குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்டுட்டாங்க அப்படின்னா அந்த சட்டம் அதிகாரப்பூர்வமாக வந்துடும். அதை வந்து அரசு இதழில் வெளியிடணும். அப்படி டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி கெசட் நோட்டிஃபிகேஷனாகவே வெளியிடப்பட்டு விட்டது. அந்த பில்லினுடைய பெயர் Appointment of Chief Election Commissioner and other election commissioners in terms of the Chief Election Commissioner and other Election Commissioner Appointment Conditions of Services and Term of Office Act 2023, 2023 அந்த ஆண்டில் கொண்டு வரப்பட்ட தேர்தல் ஆணையர்கள் நியமன சட்டம், அந்த மசோதா இப்போ சட்டமாயிடுச்சு அப்படிங்கிறது தான். இவர் என்ன கொடுக்குறாரு, இந்த பெட்டிஷனர்ஸில் யார் யாரெல்லாம் இந்த வழக்கு போட்டிருக்கிறாங்கன்னா அவங்க அத்தனை பேருமே வழக்கறிஞர்களாக பதிவு செய்து இருக்கக்கூடியவர்கள். அவங்க என்ன சொல்றாங்க, இந்த நாட்டில் ஒரு இண்டிபெண்ட், எந்த விதமான சார்பு நிலையுமற்ற டிரான்ஸ்பரண்ட், வெளிப்படையான ஒரு நியமன முறை கொண்டு வரப்பட வேண்டும். அப்ப ஒரு கமிட்டி எந்த விதமான சார்பு நிலையும் இல்லாமல் அல்லது சார்பு நிலையில் இருக்கக்கூடியவர்களுடைய இது வந்தாலும் கூட பல சார்பு நிலைகள் கொண்டதை ஒரு பேலன்ஸ்டாக வச்சு ஒரு நியூட்ரல் கமிட்டியை நீங்க அமைக்கணும் அப்படிங்கிறது தான். அதுல சீஃப் ஜஸ்டிஸையும் உள்ள வச்சு நீங்க அந்த கமிட்டியை அமைக்க வேண்டும் என்கிற விஷயத்தை ஜஸ்டிஸ் நம்முடைய உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கு மனுவாக அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனாக பொதுநல வழக்காகவே தொடுத்திருக்கிறார்கள். இந்த ஆக்ட் வந்து ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஏன் ஒரு பிரச்சனைக்கு உள்ளாது அப்படின்னா அதை குறிப்பிடுறாங்க. எலெக்ஷன் கமிஷனுடைய அட்டானமி, அவர்களுடைய சுய அதிகாரம் கொண்டவர்களாக, சுயேட்சை கொண்ட ஒரு அமைப்பாக, தன்னாட்சி அமைப்பாக இருப்பது அப்படிங்கிறத முழுங்கக்கூடிய வேலையை இவர்கள் பார்க்கிறார்கள். ஏனென்றால் சீஃப் ஜஸ்டிஸை ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ அது ரெண்டு பேர், மோடிக்கு ரெண்டு ஓட்டு, எதிர்கட்சிக்கு காங்கிரஸுக்கு ஒரு ஓட்டு அப்படின்னா ரெண்டு ஓட்டு தான் ஆப்வியஸாக ஜெயிக்க போகுதுங்கிறது வந்துடும். அப்போ இந்த பில் என்ன பண்ணுது அப்படின்னா எலெக்ஷன் கமிஷனுடைய legitimacy and contrary to constitution bench அப்படிங்கிறதையும் அவங்க குறிப்பிடுறாங்க. உச்சநீதிமன்றம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு தீர்ப்பை வழங்கியதோ அதற்கு எதிராக ஒரு பில்லை நீங்கள் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறீர்கள். இது ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய தேர்தல் அமைப்பு முறையை சீர்குலைப்பதற்கும் காலி செய்வதற்குமான வேலையாக இருக்கும் என்று சொல்லி இண்டிபெண்ட் அண்ட் அன்பயஸ்டு கமிட்டி இருந்தால் தான் இதை நம்ம ஏற்றுக்க முடியும். எனவே இந்த சட்டத்தின் மீது நீங்கள் அதை அலோ பண்ணக்கூடாது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இதனோடு சேர்த்து வேறு ஒரு முக்கியமான லீகல் கொஷனும் இன்றைக்கு எழுப்பப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னா, constitutional authority of the parliament to nullify and or amend a judgment, particularly when the previous decision originated from a constitution bench அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளை, அது கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சினுடைய தீர்ப்பாக இருக்கக்கூடிய பட்சத்தில், சில நேரங்களில் சிட்டிங் ஹியரிங் 2 நீதிபதிகள் அமர்வு, 3 நீதிபதிகள், 5 நீதிபதிகள் இருக்கிறது வேற. கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சாக இருக்கும்போது இந்த நீதிபதிகளுடைய தீர்ப்பை கூட நீங்கள் அதுக்கு மாற்றா வேற ஒரு சட்டத்தை கொண்டு வந்துடலாம். கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் அரசமைப்பு சாசன அமர்வாக இருந்தால் அதை எதிர்த்து கான்ஸ்டிடியூஷன்லி உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு சட்டத்தை இயற்றுவதற்கான அதிகாரம் நாடாளுமன்றத்திற்கு அந்த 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 உச்சபட்ச எம்பவர்மெண்ட் அத்தாரிட்டி இருக்கிறதா என்கிற முக்கியமான ஒரு லீகல் கொஸ்டின் அவங்க எழுப்புறாங்க. ஏன்னா இப்போ இது உண்டா இல்லையாங்கிறதுக்கான தெளிவு வரலாம போகக்கூடிய பட்சத்தில் அப்போ கான்ஸ்டியூஷன் பெஞ்சுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது. நீங்கள் நார்மலாக ஒரு சிட்டிங் உட்கார்ந்து நீதிபதிகள் விசாரிப்பதற்கும் ஒரு யூஷுவல் ஃபார்மல் ஹியரிங் பெஞ்சுக்கும் கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் நம்ம அதுக்கும் மேலேன்னு சொல்கிறோம். ஏன்னா அதுக்கான விவாதங்கள், வாத பிரதிவாதங்கள் அப்படிங்கிறது பல எலாபரேட்டாக நடக்கும். அவர்களுக்கான அதிகாரமும் கூடுதலாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அதையும் என்ன சொன்னாலும் நாங்கள் மாற்ற மாட்டோம், அதாவது எங்களுடைய நினைச்சதை தான் செய்வோம்னு ஒரு அரசு, அவங்களுக்கு பெரிய மெஜாரிட்டி என்பது நாடாளுமன்றத்தில் இருக்கும் என்றால் நீதிமன்றம் சொல்லக்கூடிய எல்லாவற்றுக்கும் எதிராக இவர்கள் சட்டத்தை இயற்றிக் கொண்டே இருப்பார்கள் என்றால் அது நீதிமன்றத்தை, நீதித்துறையை கேள்விக்கு உள்ளாக்கும், அதனுடைய தன்மையையே, அதனுடைய ஸ்டெபிலிட்டியை, ஆன்மாவை காலி செய்துவிடும் என்கிற ஒரு வாதம் மிக முக்கியமாக எடுக்கப்படுகிறது. இது எந்த இடத்துல இந்த பிரச்சனை வருது அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷனை காலி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னு கேள்வி கேட்கும்போது நீ கேள்வி கேட்டால் நான் உன்னையே காலி பண்ணிடுவேன்னுட்டு நீதித்துறையினுடைய அதிகாரத்தையும் இன்றைக்கு கேள்வி கேட்கக்கூடிய இடத்திற்கு மோடி அரசு போயிருக்கிறது அப்படிங்கிறது தான் அவங்க குறிப்பிடுறாங்க. டிசம்பர் 21ஆம் தேதி லோக்சபாவில் அந்த பில் பாஸ் பண்ணப்படுது. ராஜ்யசபாவில் டிசம்பர் 12ஆம் தேதியே அது பாஸ் செய்யப்படுகிறது. இதில் ஒரு அது நல்ல விஷயமெல்லாம் கிடையாது. மிக மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, இது லோக்சபாவில் இந்த பில் கொண்டு வரப்படுகிற அன்றைக்கு உள்ள இருந்து 97க்கும் மேற்பட்ட எதிர்கட்சி உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தார்கள். போதுமான அளவுக்கான விவாதம் அங்கு நடத்தப்படவில்லை. விவாதமே கிட்டத்தட்ட இல்லை. பலரும் பேசுவதற்கான வாய்ப்புகள் இருந்து அவங்களுக்கு கொடுத்தாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவங்க கட்சி, அவங்களுக்கு தெரிந்தவர்கள், போனவர்கள், வந்தவர்கள், கூட்டணி கட்சி ஆதரிக்கிறவர்கள், இப்படியே விவாதம் மாதிரி ஒன்று போட்டுட்டு எந்த விதமான எலாபரேட் டிஸ்கஷனும் அந்த பில்லில் இல்லை. ஏனென்றால் ஏற்கனவே மெஜாரிட்டி இருந்தாலும் கூட கேள்வி கேட்பதற்கு அல்லது விவாதம் செய்வதற்கு, கருத்து சொல்வதற்கு, பாஜகவுக்கு எதிராக, மோடிக்கு எதிராக கருத்தை சொன்னால் அது நாடாளுமன்ற அவையில் எதற்கு ஏற்றுவானே என்பதற்காக அவர்களை சஸ்பெண்ட் செய்து வெளியேற்றிவிட்டு இவர்கள் தான் தோன்றித்தனமாக அந்த பில்லை பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது மிகப்பெரிய எதேச்சாதிகாரமான ஒரு முடிவு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. பல பில்ஸை பாஸ் பண்ணி தான், மாற்றி தான் இந்த பில் அப்படிங்கிறது பாஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. ஸோ இது வந்து இந்த writ petition advocate Anjali Patel மற்றும் advocate on record Sanjeev Malhotra ஆகிய இரண்டு வழக்கறிஞர்கள் இந்த பொதுநல வழக்கை தொடுத்திருக்கிறார்கள். உச்சநீதிமன்றம் இதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்பதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. இது குறித்து கருத்து தெரிவித்திருக்கக்கூடிய முன்னாள் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஜஸ்டிஸ் ரோஹின்டன் ஃபாலி நாரிமன் அவர்கள் மிக கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறார். நம்ம அவர் இது குறித்து பேசிய விஷயங்கள், அதாவது இந்த பில் வந்து ராஜ்யசபாவில் பாஸ் பண்ண பிறகு அவர் கடுமையாக அதை கண்டித்திருந்தார். அதனுடைய ஸ்கிரீன்ஷாட்டை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். CEC lobby struck down as arbitrary, severely imperiling independence of ECI, Justice Nariman அப்படிங்கிற அந்த ஸ்கிரீன்ஷாட்டை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நல்லா கவனிங்க. இந்த சட்டம், அதாவது யாரு நீதிபதிகள் அப்படிங்கிறத தாண்டி இங்கே இந்தியாவினுடைய எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த சட்டம் என்பது முழுக்க முழுக்க எந்த விதமான அடிப்படை முகாந்திரமும் இல்லாமல், ஒரு குறைந்தபட்ச லாஜிக்கே இல்லாமல் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். வந்தால் அந்த சட்டத்தை நாம் மொத்தமாக ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் அவர் மிக கடுமையாக பயன்படுத்தியிருக்கிறார். ஏன்னா இந்தியாவினுடைய தேர்தல் முறை அப்படிங்கிறதும் அந்த தேர்தல் முறையில் இவர்கள் கடுமையாக இசிஐயை சூறையாடுவது என்பதை நம்ம அலோ பண்ண முடியாது என்பது அவருடைய அழுத்தமான கருத்தாக இருக்கிறது. Free and fair elections to become chimera if appointment made as per CEC law. ஒரு மிகப்பெரிய ஒரு சர்க்கஸ் கூடாரத்தை போல இந்த நாட்டினுடைய தேர்தல் முறை மாறி போய்விடும். ஏனென்றால் முழுக்க முழுக்க ஆளுங்கட்சியினுடைய பிரதிநிதிகளாக அவர்களுடைய ஏஜென்ட்டுகளாக இருக்கிறவர்கள் தேர்தல் ஆணையர்களாக இருக்கும்போது நீங்கள் எந்த வகையில் அதில் நியாயமான ஒரு அமைப்பை எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். It was very very crucial because if election commissions happens to be partisan, then there is no free and fair election and there is no democracy. இந்தியாவிலிருந்து ஜனநாயகம் முற்றும் முழுதாக இருக்கக்கூடிய சுவடே தெரியாமல் காணாமல் போகும் என்றால் அதற்கு காரணமாக இந்த குறிப்பிட்ட மசோதா, இவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த கொடுஞ்சட்டம் இருக்கும் என்று ஜஸ்டிஸ் நாரிமன் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். Most unfortunately, the bill to subvert SC order was subsequently moved in Rajya Sabha, which will become an act in no time, where CJ is substituted by a minister appointed by the Prime Minister. இந்த நாட்டினுடைய மிக உன்னதமான ஜனநாயகத்தின் கோயிலாக இருக்க வேண்டிய நாடாளுமன்றத்தில் இது பாஸ் ஆயிருச்சுங்கிறதே ஏற்கத்தக்க ஒரு விஷயம் அல்ல, ரொம்ப துரதிருஷ்டவசமானது அப்படின்னு குறிப்பிட்டுட்டு ரெண்டு பேர் எக்ஸிக்யூட்டிவ் சைடாக ஆளுங்கட்சிக்கு தரப்பாக வச்சுட்டு லீடர் ஆஃப் அப்போசிஷனுக்கு ஒன்றுன்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஈசி அதோட முடிஞ்சு போச்சு. எலெக்ஷன் கமிஷன் என்கிற ஒன்றே பல்லில்லாத ஒரு செட்டப்பாக முழுக்க முழுக்க மாறி போய்விடும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இதில் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சிஇசி பில் அப்படிங்கிறத இது வந்து ஒரு சட்டம், எந்த விதமான அடிப்படை முகாந்திரமும் இல்லாத ஒரு சட்டம் ஒன்று. அதனால் இதை உடனடியாக அது வந்துச்சு அப்படின்னா, நான் ஒருவேளை இன்றைக்கு நீதிமன்றத்தில் இருந்தேன் என்றால் வருகிற அன்றைக்கே அந்த சட்டம் செல்லாது என்று ரத்து செய்து தூக்கி போட வேண்டிய தேவை இருக்கிறது. I sincerely hope so. If it is not, it will fraught with the greatest danger to the democracy. அப்படி செய்வதற்கு இந்தியாவினுடைய நீதித்துறை இன்றைக்கு மறுத்து விடுமானால், மறுதளித்து விடுமானால், அது இந்தியாவினுடைய ஜனநாயகத்தினுடைய கடைசி காலத்தை நோக்கி அதை தள்ளுவதாக, செலுத்துவதாக இருக்கும் அப்படிங்கிற எச்சரிக்கையை அவர் கொடுத்திருக்கிறார். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நாம் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன்னா நீங்கள் எலெக்ஷன் கமிஷனர்ஸ் அப்படின்னா கடந்த காலத்தில் மோடி தேர்தல் பிரச்சாரத்தில் ஒழுங்காக அவர் வந்து விதிமுறைகளை மீறினார் என்று சொன்னதற்காக, அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்ததற்காக அசோக் லவாசா என்கிற எலெக்ஷன் கமிஷனராக இருந்தவனுடைய மனைவி, மகன், மகள் வீடுகளுக்கெல்லாம் இடி ரைட்ல தொடங்கி அவர்களுடைய அத்தனை விஷயங்களும் எலெக்ஷன் நடப்பதற்கு அந்த காலகட்டத்திலேயே ரைடு போச்சு. அந்த அளவிற்கு மோடி அரசு எலெக்ஷன் கமிஷனை தன்னுடைய கட்டை விரலுக்கு கீழே அடக்கமாக வைத்திருக்க வேண்டிய வேலைகளை ஏற்கனவே செய்து முடித்து விட்டது என்பதை பார்க்கிறோம். சமீபத்தில், அதாவது கடந்த ஆண்டுனா இப்போ நம்ம 2024க்கு வந்துட்டோம். கடந்த ஆண்டுக்கு கடந்த ஆண்டு குஜராத்தில் தேர்தல் நடைபெற்றது. அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல். மோடி எலெக்ஷன்ல ஓட்டு போட போறார். அவர் ஊர் குஜராத் தானே, அவர் அங்கே தானே சீஃப் மினிஸ்டராலாம் இருந்தார். அவர் அந்த தேர்தலில் போட்டி இட்ட பாஜக ஆதரிச்சு பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு எலெக்ஷனுக்கு ஓட்டு போட இவர் போறாரு. எலெக்ஷனுக்கு ஓட்டு போட போனவர் அங்கேருந்து போறாரு. ஓட்டு போடுற அன்னைக்கு காலையில் வீட்டில இருந்து கிளம்புறாரு மோடி. அவர் கூட ஒரு பெரும் படை ஆயிரக்கணக்கானோர் திறந்துட்டாங்க. அங்கேருந்து கூட்டமாக அப்படியே போய் அவர் ஓட்டு போட்டுட்டு அங்கேருந்து திரும்ப ரிட்டர்ன் வந்துடுறாரு. ஆயிரக்கணக்கானோரை கூட்டிக் கொண்டு வாக்கு செலுத்தக்கூடிய நாள் அன்றைக்கு ஒருவர் ரேலி போறார் அப்படின்னா ரேலியில் நிச்சயமா அவர் அந்த கூட்டம் முழுக்க முழுக்க பாஜகவுக்கு ஆதரவாக கூட்டப்பட்ட கூட்டம், அத்தனை பேரும் சேர்ந்து போறாங்க, அவங்க அவங்க ஓட்டு போட போயிடுறாங்க அப்படின்னா இது இந்தியாவினுடைய தேர்தல் விதிமுறைகளுக்கு எதிரானது என்று அவர் மீது வழக்கு தொடுக்க வேண்டும் அப்படின்னுட்டு எதிர்கட்சிகள் வலியுறுத்துறாங்க. ஆனால் அன்றைக்கு தேர்தல் ஆணையத்தில் இருந்தவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? மோடி அவர்கள் திட்டமிட்டெல்லாம் கூட்டம் கூட்டல, அவர் ஓட்டு போட வேண்டும் என்பதற்காக பிரதமர் மோடி போன போது மக்கள் தன்னெழுச்சியாக வந்து தங்களை அவரோடு இணைத்து கொண்டு அது பெரிய கூட்டமாக மாறிவிட்டது. எனவே பிரதமர் நரேந்திர மோடியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று தேர்தல் ஆணையம் தானாக முன்வந்து பிரதமருக்காக பரிந்து கொண்டு பேசியது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த தேர்தல் ஆணையம் ஒரே நேரத்தில் இந்த பக்கம் அமித்ஷா அவர்களின் மீது ஒரு கம்ப்ளைண்ட் காங்கிரஸ் தரப்பினரில் கொடுக்குறாங்க. அசாமினுடைய முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வா சர்மாவின் மீது கொடுக்கப்படுகிறது. பாஜக தரப்புல பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் பிரியங்கா காந்தியின் மீதும் ராகுல் காந்தியின் மீதும் தேர்தல் நேரத்தில் அவர்கள் இந்த 5 மாநில தேர்தல், சமீபத்தில் நடந்த 5 மாநில தேர்தல்களில் அவர்கள் பேசியது என்பது தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு எதிரானது என்கிற அழுத்தமான குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஹிமந்த பிஸ்வா சர்மாவும் அமித்ஷாவின் மீதும் நடவடிக்கைகள் ஏதும் இல்லாத நிலை இருக்கிறது. அதே சமயத்தில் ராகுல் காந்தி தொடர்பான விஷயங்களில் அவர் உடனடியாக இவ்வளவு நாளைக்குள்ள எங்களுக்கு காரணம் சொல்லணும் அப்படிங்கிறத கேட்குறாங்க. ராகுல் காந்தி அதை சொல்லலை என்கிற பட்சத்தில் அது வழக்காக வேற ஒரு ஆளை கொண்டு போகப்பட்டு கோர்ட்டுக்கு போய் பிக் பாக்கெட் என்று மோடியை சொன்னதற்கான வழக்கு அது சரியானதாக அந்த வார்த்தை எங்களுக்கு படவில்லை, ராகுல் காந்தியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு நீதிமன்றம் எலெக்ஷன் கமிஷனுக்கு உத்தரவிட்டிருக்கக்கூடிய ஒரு நிலை வந்திருக்கிறது. அப்ப தேர்தல் ஆணையம் ஏன் இந்த அளவுக்கு செயல்படுகிறது என்கிற கேள்வி இருக்கிறது. பல நேரங்களில் சில குற்றச்சாட்டுகள் நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக ஓட்டிங் மிஷின் அதை வைத்திருக்கக்கூடிய இடம், அதில் வந்து திடீர்னு சட்டத்துக்கு புறம்பாக அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸே உள்ளே போகிறாங்க அப்படிங்கிற கான்ட்ரவர்சிஸ் எல்லாம் அவர்களால் தடுக்க முடியவில்லை. இதை தாண்டி இன்னொரு பக்கம் நம்ம பார்க்கும் பொழுது பாஜக வேட்பாளனுடைய வண்டியிலேயே இவிஎம் மிஷின்ஸை வச்சு லோட் பண்ணி கொண்டு போகிறாங்கிற குற்றச்சாட்டுகள் வந்தது. அது பரபரப்பாச்சு. அது எந்த லெவலுக்கு இருக்குங்கிறது தெரியல. இங்கே தமிழ்நாட்டில் நமக்கு ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் அப்பாவு அவர்களுடைய வழக்கு இன்றைக்கு வரைக்கும் அந்த ரீகவுண்டிங் செய்யப்பட்டது எண்ணி சொல்லப்படவே இல்லை அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். அப்படி என்றால் தேர்தல் ஆணையம் யாருடைய குரலுக்கு கட்டுப்பட்டு யாருடைய கீழ்ப்பணிந்த ஒரு அமைப்பாக இந்த 10 ஆண்டுகளில் மாறி இருக்கிறது என்பது வெட்ட வெளிச்சமாக நமக்கு தெரிகிறது. அதை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் தேர்தல் ஆணையர்கள் நியமன முறையிலேயே நமக்கு மாறுதல்கள் கொண்டு வரப்பட வேண்டும். அது நிச்சயமாக மோடி அரசு இப்போது செய்திருக்கக்கூடிய இந்த மாறுதல் கிடையாது. இப்போ நமக்கு ஒரு கேள்வி எழலாம், அப்போ முழுக்க முழுக்க கோர்ட்டில் 5 பேர் உட்காந்துக்கிட்டு என்ன சொன்னாலும் அது சரின்னு நம்ம எடுத்துக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியை நாம் எழுப்பலாம். அது வந்து ஒரு வகையில் பார்த்தா ரொம்ப லாஜிக்கான விஷயம் தான். அதை விட பெட்டரான ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்காதா அப்படிங்கிறது. பட் இப்போதைக்கு சீஃப் ஜஸ்டிஸ் என்பது பேலன்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸாக நமக்கு இருக்கிறது. ஆளுங்கட்சி எதிர்கட்சி நீதிபதி ஒருத்தருங்கிறது பேலன்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸாக இருக்குது. நீங்கள் 2 தான் அப்படின்னா நாளைக்கு யார் ஆளுங்கட்சியாக வந்தாலும் அவர்கள் நினைக்கிறவர்கள் தான் தேர்தல் ஆணையர்களாக வருவார்கள் என்பது இன்னும் அபாயகரமானது. நீங்கள் அந்த இதில் பார்க்கும் பொழுது இதுதான் the best அப்படின்னு நம்ம சொல்லலை. ஆனால் இருக்கிற இதுக்குள்ள பேலன்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸ் பார்க்கும்போது நமக்கு அது சீஃப் ஜஸ்டிஸை உள்ளடக்கியதாகத்தான் இருக்கிறது. இன்றைக்கு சந்திரசூட் நாளைக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம் அப்படிங்கிறது தனி செய்தியாக இருக்கும். இந்த வழக்கு ஒரு முக்கியமான விஷயமாக வந்திருக்கிறது. ஏனென்றால் நீதித்துறைக்கு விடுக்கப்பட்ட சந்திரசூட் அவர்கள் தலைமையிலாக இன்றைக்கு இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்திற்கு மோடி அரசு விட்டிருக்கக்கூடிய நேரடியான சவால், இந்தியாவினுடைய ஜனநாயகம் அது அதனுடைய மிக மோசமான அபாய கட்டத்தில் இன்றைக்கு கொண்டு போய் பாஜகவால் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த டெவலப்மெண்ட்ஸ் எப்படி போகுது, இதை எதிர்க்க வேண்டிய எதிர்கட்சிகள் போதுமான அளவிற்கு எதிர்க்கிறார்களா, அவங்க அடுத்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் விரிவாக பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.